வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இப்போ தீபாவளிக்காக நான் adhirasam செய்ய போகிறேன். உடையாமல் பிரியாமல் ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணுமா, இப்போ அந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டு கரைச்சி வடிகட்டிக்கலாம். மண் இருக்காது, இருந்தாலும் எதுக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலாம். வெல்லத்தெல்லாம் போட்டேன். இது நல்லா கரைஞ்சி வந்தோடனே இந்த ஃபில்டரில் வடிகட்டிக்கலாம். வெல்லம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிடுச்சுமா, கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வடிகட்டி எடுத்து வடிகட்டிக்கணும். கொஞ்ச நேரம் ஆகட்டும். கொஞ்சம் லைட்டாக அப்படி தண்ணி தெளிச்சோம்னா மண்ணெல்லாம் கீழே நின்றுடும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ அதிரச மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒரு ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அரிசி, ஒரு கால் கிலோ எக்ஸ்ட்ராவே போட்டேன். ஒரு ஒரு வெல்லம் ஜாஸ்தியாக கூட மாவு இழுக்கும். அதனால் ஒன்றே கால் கிலோ அரிசி ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. பச்சரிசியை ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு திருப்பி அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பெரிய துணி விரித்து போட்டு அந்த துணியில் அந்த அரிசியை கொட்டி நல்லா காத்தார போட்டணும். வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது. ஃபேன் இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபேன் கீழே போட்டு காய வச்சிருங்க. காஞ்ச உடனே எடுத்து கொஞ்சம் ஈரமாகவே இருக்கட்டும், ரொம்ப மொடமொடன்னு காய வேணாம். கொஞ்சம் ஈரமாகவே எடுத்து ஒரு ரெண்டு துண்டு சுக்கு, இவ்வளோ பெரிய துண்டு, ரெண்டு துண்டு சுக்கு, ஒரு பதினஞ்சு ஏலக்காய் போட்டு மிஷின்லேயே கொடுத்து அரைச்சின்னு வந்து வச்சுருக்கேன். இதான் அதிரச மாவு ரெடி பண்ணுறது. இந்த பாத்திரத்தில் பாகு எடுக்க போகிறோம். இதில் வந்து இந்த வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு.
இப்போ பாகு பாத்திரத்தை வச்சிடலாம். நல்லா பாகு திரண்டு வரட்டும். பாகு ரெடி ஆகலமா இன்னும். எப்படி ரெடி ஆச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இது இப்படி எடுத்து கொஞ்சம் விடுங்க. இந்த மாதிரி கரைஞ்சி போகக்கூடாது, அப்படியே உருண்டையாக வரணும். அப்போ தான் பாகு ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், பாகு ரெடி பண்ணணும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சுமா. இது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இந்த தண்ணியில கொஞ்சம் எடுத்து விட்டு இப்போ பாருங்க, அப்படியே உருண்டு வருது இல்ல? இந்த மாதிரி உருண்டு வரணும். கையில எடுத்தா இப்படி வரணும். இந்த மாதிரி வந்தாதான் adhirasam ரொம்ப சாஃப்டா இருக்கும். உடனே ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லிம் பண்ணிடுங்க, ரொம்ப குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவா போட்டு பாருங்க. போடுறியா?
அப்புறம் நான் போடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா போடு.
ம் போடவா?
ம்,
ஏன்னா சொல்ற இது மாதிரி போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
சுத்தமா ஸ்லிம்ல வச்சிடணும். ஆமா, இந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் இருந்து போட்டாங்கன்னா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். நம்மளே கூட போட்டுக்கலாம், இருந்தாலும் ஒரு ஆள் போட்டாங்கன்னா நம்மளுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். போடு போடு.
போடவா?
ம், இதே மாதிரி எல்லா மாவும் போட்டு கிண்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவு கிண்டியாச்சு. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கட்டுமா, ஆறுனா கெட்டியாயிடும். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்ல இருந்தது, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கீழே இறக்கி வச்சு கீழே இறக்கி வச்சு காட்டு. அவ்வளோதாம்மா. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கட்டும், அப்பதான் நல்லா ஆறுன உடனே கொஞ்சம் கெட்டியாயிடும். இது மேலே கொஞ்சோண்டு ஆயில் போட்டு வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சோண்டு ரீஃபைண்ட் ஆயில் போட்டு ஊற வச்சிட்டோம்னா இது இப்போவே வேணாலும் சுட்டுக்கலாம், கொஞ்சம் ஆறின உடனே. இல்லை நாளைக்கு நாளன்னைக்கு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குமா இந்த மாவு. அப்படியே பாருங்க, அவ்வளோதான், அதிரச மாவு ரெடி. இப்போ சுட வேண்டியதுதான், கொஞ்சம் நல்லா ஆறட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுமா, இப்போ போட்டுக்கலாம் தட்டினது. இது பாருங்க, நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். பாவு நல்லா வந்திருக்கு, இந்த மாதிரி இருக்கணும் பாவு.
சும்மாவே நான் பொரிக்கிறதுக்கு தனியாக போடல, இந்த இது கூடவே நான் சேர்த்து போட்டுருவேன்.
இந்த அளவுக்கு சிவந்த உடனே எடுத்துக்கலாமா. லைட்டாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க, சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப பிழிய வேணாம், கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும்.
ம். ம். இதுதான் அவ்வளோதான்.
இதுதான் adhirasam. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். தீபாவளி adhirasam ரெடி ஆயிடுச்சுமா. நான் வந்து மூணு சைஸில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸ் ஒன்று, சின்னது ஒன்று, அதுக்கு சின்னது ஒன்று. இந்த குட்டி பசங்க கிட்ட முழுசா ஒரு adhirasam கொடுத்தா துண்டு ஒரு பாதி சாப்பிட்டு வச்சுட்டு அப்படியே போட்டு போயிடுறாங்க. அதனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு வச்சிருக்கேன் குட்டி பசங்களுக்கு. இந்த adhirasam எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாப்பி தீபாவளி.